பொதுவாக பாம்பு என்றாலே அது அஹ், அதனுடைய விஷத்தன்மை பற்றி நாம் பேசியாக வேண்டும். ராஜநாகத்தினுடைய விஷத்தன்மையை பா பார்க்கின்ற பொழுது அதனுடைய வெனம் ஒரு முறை கொத்தி எடுத்தால் ஏறக்குறைய நானூறு எம்ஜி என்று சொல்லக்கூடிய நானூறு மில்லிகிராம் அளவு அந்த விஷமானது உள்ளே செலுத்தக்கூடிய அளவுக்கு தன்மை கொண்டதாக இருக்கின்றது. பெரிய உருவம் கொண்ட யானையை இறக்கக்கூடிய அளவுக்கு அந்த விஷத்தன்மையானது இருக்கும். பொதுவாக அந்த பாம்புகளின் விஷமானது இரண்டு தன்மையிலே இருக்கும். ஹீமோடாக்சின் அண்ட் நியூரோடாக்சின் என்று சொல்வார்கள். ஹீமோடாக்சின் என்று சொன்னால் அந்த ரத்தத்திலே அந்த விஷமானது கலந்து நம்ம நம்மை சாகவிப்பது. இந்த நியூரோடாக்சின் என்று சொன்னால் நம்முடைய மத்திய நரம்பு மண்டலத்தை பாதிப்படைய செய்வது. இந்த ராஜநாகத்தினுடைய விஷமானது நம்முடைய மத்திய நரம்பு மண்டலத்தை பாதிப்படைய செய்வதனால் கூடிய விரைவிலே பாம்பு கொத்தி சில மணி நேரத்துக்குள்ளாவே நம்முடைய கண் பார்வையை இழந்து விடுவோம். அது மட்டுமல்லாது ஆஹ், நம்முடைய பேரலைசிஸ் என்று சொல்வார்கள், அது பக்கவாதம் போல் நமக்கு ஆகிவிடும். கூடிய விரைவில் நம் கோமா நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆஹ், பாம்பு கடித்து ஒரு முப்பது நிமிஷத்துக்குள்ளாக சரியான முதலுதவி செய்யவில்லை செய்யவில்லை என்றால் இறக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கின்றது என்று சொல்லலாம். இந்த வகையான பாம்புகள் நார்மலாக.